Hi everyone, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Bigg Boss Season 4 ஓட episode number 98, 14th week of Bigg Boss Season 4. We have only one more week to go for finals. இந்த Saturday Sunday episode பார்த்துட்டீங்கன்னா full and full of appreciations, well wishes, பாராட்டுக்கள், ஃபுல்லாவே ஒரு பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச ஒரு வீக்கெண்டா தான் இருந்துச்சு. சாட்டர்டே எபிசோடா இருக்கட்டும், சண்டே எபிசோடா இருக்கட்டும், ரெண்டு எபிசோட்லயும் கமல் சார் வந்துட்டு டிக்கெட் டு ஃபினாலில யார் யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க டீல் பண்ணி தான் இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சிவானி கூட நல்லா ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் சேர்த்து பாராட்டுகள் இருந்தது. அந்த பாராட்டுகளுக்கு மத்தியில யார் யார் சேவ் பண்ணப்பட்டாங்கிற டீட்டெயிலும் இருந்தது. ஆஸ் யூஷுவல் நம்ம நேற்றைய எபிசோட்லயே பார்த்த மாதிரி சோம் வந்துட்டு டிக்கெட் டு ஃபினாலியோட வின்னர் ஆனதால ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா உள்ள போயாச்சு. மக்களின் பேராதரவோட ஆரியும் செகண்ட் ஃபைனலிஸ்டா உள்ள போயாச்சு. அதுக்கு பிறகு கமல் சார் வந்துட்டு ஒவ்வொரு ஃபைனலிஸ்டா அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ஆர்டர்ல மூணாவது ஃபைனலிஸ்டா பாலாஜி உள்ள போனாங்க, நாலாவது ஃபைனலிஸ்டா ரியோ போனாங்க, அஞ்சாவது ஃபைனலிஸ்டா நம்ம ரம்யா பாண்டியன் உள்ள போனாங்க. மிச்சம் இருக்கிறது சிவானி வெர்சஸ் கேப்ரியலா தான் இருந்துச்சு. பட் யார் எவிக்ட் ஆகுறாங்கன்னு உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி ஹமாம் காலர் ஆஃப் the week ஆரிக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி மத்தவங்களோட குறைகள் வந்துட்டு நீங்க சொல்றது அவங்களை தகுதிப்படுத்துறதுதானே சொல்றேன்னு சொல்றீங்க, நீங்க உங்க குறைகளை நிவர்த்தி பண்ணி உங்களை நீங்க தகுதிப்படுத்திருக்கீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. எனக்கு என்னமோ இது மக்களோட கேள்வி மாதிரி சத்தியமா தோணல. பிக் பாஸ் டீம்ல இருந்து பாலாஜியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஆரிக்கு அகைன்ஸ்டா கேட்ட மாதிரி அல்லது ஆரியோட தரப்பையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மக்களோட பார்வையை திசை திருப்புறதுக்காக விஜய் டிவியே ஏற்படுத்துற ஒரு கால் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது போக பாலாஜி வந்துட்டு இப்ப கொஞ்ச நாளா பேசுற பல விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஆக்டிங் பண்ற மாதிரி ரொம்ப ஃபேக்கா தோணுது. இது வரைக்கும் அவங்க திமிரா பேசினதா இருக்கட்டும், கோவமா பேசினதா இருக்கட்டும், ரொம்ப ஆக்ரோஷமா பேசினதா இருக்கட்டும், அது எல்லாத்துல கூட ஏதோ சம்வேர் அவங்க ஜென்யூனா இருக்கிறாங்க, ரொம்ப ட்ரூவா இருக்கிறாங்கன்னு தோணுச்சு. ஆனா இப்ப கடந்த சில தினங்களா ஆரிட்ட மன்னிப்பு கேட்கறதா இருக்கட்டும், ஆரியோட பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே திரும்ப திரும்ப சொல்றதா இருக்கட்டும், நான் ரொம்ப நல்லவன் எனக்கு மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே ஃபைனல்ஸை குறி வச்சு ஃபைனல்ஸ்ல மக்கள் மனசுல இந்த ஒரு வாரத்துல எவ்வளவு இடம் பிடிக்க முடியுமோ அதை இடம் பிடிச்சிடணும் அப்படிங்கிறத ஒரு காரணத்துக்காக பண்றது எல்லாம் ஓகே தான். பட் எல்லாமே ரொம்ப ஃபேக்கா ட்ரை பண்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்துட்டு கமல் சார் கூட நீங்க எல்லாருமே ஒரு வின் பண்ணிட்டீங்க, டைட்டில் வின் பண்ணீங்க, நீங்க என்ன ஸ்பீச் கொடுப்பீங்கன்னு கேட்டாங்க. அந்த ஸ்பீச் வந்துட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தரா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த வீட்ல இருந்து நீங்க நல்ல விஷயம் எதை எடுத்துட்டு போறீங்க, கெட்ட விஷயம் என்னத்தை விட்டுட்டு போறீங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கா கொஸ்டின் கேட்டாங்க. அப்படி கேட்கும்போது ரம்யா பாண்டியன் வந்துட்டு என்ன விஷயத்தை எடுத்துட்டு போறாங்கன்னா, நான் வந்துட்டு மத்தவங்க யாராவது என்னோட குறைகளை சொன்னாங்களோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதில் வந்துட்டு திருத்திக் கொள்றதுக்கு முயற்சி பண்ணுவேன், ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டதா சொன்னாங்க. அதே மாதிரி பாலாஜிட்ட கேட்கும்போது எப்படியெல்லாம் நான் வந்துட்டு ரொம்ப கெட்டவனா இருந்தேன், அதுல இருந்து இவ்வளவு நல்லவனா மாறிட்டேன், நான் இப்ப ரொம்ப நல்லவனா இருக்கேன், வெளியே போய் நல்லவனா இருப்பேன்னு எப்படியெல்லாம் காட்ட முடியுமோ அப்படியெல்லாம் டைலாக்ஸ் வந்துட்டு நல்லா டிசைன் பண்ணி ஃப்ரேம் பண்ணி சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்ணி நல்லா பேசினாங்க. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா இல்ல பல கோடி மக்களுக்கு அப்படி தோணுதான்னு எனக்கு தெரியல. சம்வேர் பாலாஜி வந்துட்டு ஒரு ஆட்டிடியூடா ரொம்ப திமிரா இருந்தது, கொஞ்சம் பேடா இருந்தா கூட அது ரொம்ப ஜென்யூனா தெரிஞ்சது. பட் இப்போ வந்துட்டு என்னதான் அவங்க குட்டா இருக்கிற மாதிரி காமிச்சாலும் அது ரொம்ப ஃபேக்கா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அண்ட் கமல் சார் கேட்ட இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, நீங்க வெளியே போய் என்னெல்லாம் பண்ண போறீங்க, டு do list அப்படிங்கிற மாதிரி உங்க லிஸ்ட்ல இருக்க போற விஷயங்கள் என்னன்னு கேட்கும்போது எல்லாரும் வந்துட்டு நான் மசாஜ் பண்ண போறேன், நான் ரெஸ்ட் எடுக்க போறேன், ஃபாரஸ்ட்டுக்கு போக போறேன், குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன்னு சொல்லும்போது பாலாஜி மட்டும் ஆரி பிரதர் கூட பேசி பேசி எனக்கு வந்து விவசாயம்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு நான் ஸோ வந்துட்டு நான் ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல வந்துட்டு ஒரு லேண்ட் வாங்கி அதை வந்துட்டு விவசாயம் பண்ண போறேன்னு சொன்னாங்க. இது வந்துட்டு சத்தியமா நடக்க போற ஒரு விஷயம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. பட் அது வந்துட்டு எனிவே மக்கள் ஓட்டுக்கு வாங்கணும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஷோஸ்ல பார்த்துருக்கோம், இதுல வின் பண்ற அமௌண்ட் நான் வந்துட்டு விவசாயிகளுக்கு கொடுப்பேன், நான் வந்துட்டு அனாதை இல்லங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவுக்கு எவ்வளவு நடந்திருக்குங்கிறது நம்மள ஒரு ஆதாரமே கிடையாது. அதே மாதிரி பாலாஜி வந்துட்டு விவசாயம்ங்கிற ஒரு டாபிக்கை பிடிச்சுதான் ஆரி பிரதர் வின் பண்ணிருக்காங்க. நம்மளும் அந்த பாயிண்ட் பிடிச்சிருவோங்கிறதுக்காண்டி பேசுறாங்களா, அல்லது விவசாயம் வந்துட்டு ஹார்ட் ரோப் ஆஃப் டாபிக்கா இருக்கிறதுனால அதை நம்மளும் பிடிச்சு பேசணுங்கிறதுக்காண்டி பேசுறாங்களான்னு எனக்கு வந்துட்டு சம்வேர் பாலாஜி பேசுற இந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே வேணும்னே இந்த ஃபைனல்ஸ்ல நம்ம இப்படி நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டா நம்ம இப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் கிடைக்கும், அது மூலியமா நம்ம வந்துட்டு ஃபைனல்ஸ் வின் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு பாலாஜி பண்றாங்களா, அது விஜய் டிவி வந்துட்டு அன்எக்ஸ்பெக்டடா பாலாஜியை வின் பண்ண வச்சுட்ட மாதிரி காட்டுறதுக்காக அப்படி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ஆஸ் ஆஃப் now நீங்க எந்த ஒரு வெப்சைட்ல பாருங்க, விஜய் டிவி ஹாட் ஸ்டார் ரிசல்ட்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தெரியாது. மற்றபடி வேற எந்த ஒரு வெப்சைட்ல நீங்க பார்த்தாலும் ஆரி பிரதருக்கு தான் அன்ன போஸ்ட் வின்னிங் ஓட்டிங்ஸ் இருக்கு. ஏன்னா நீங்க ரீசெண்டா வந்துட்டு அன்அபிஷியல் ஓட்டிங்ஸ் எந்த வெப்சைட்ல போய் நீங்க பாருங்க, ஆரி பிரதருக்கு மொத்த ஓட்டுகள்ல 43-45% ஆஃப் ஓட்ஸ் ஆரி பிரதருக்கு மட்டுமே கிடைச்சிருக்கு. பட் பாலாக்கு வந்துட்டு ஒரு 13%, ரியோக்கு வந்துட்டு ஒரு 11%, ரம்யாக்கு ஒரு 10%. ரொம்ப டிவைட் பண்ணி ஓட்டுகள் வந்துட்டு ரொம்ப டிவைட் ஆகி டிவைட் ஆகி தான் மற்றவங்களுக்கு போயிருக்கு. பட் ஆரி பிரதருக்கு ஒரு ஹோல்சமான அமௌண்ட் ஆஃப் ஓட்ஸ் வந்துட்டு ஆரி பிரதருக்கு தான் போகுது. ஸோ வந்துட்டு இந்த சீசனோட வின்னர் அன்ன போஸ்ட் ஆரி பிரதர் தான், அது கிளியரா தெரியுது. ஆனா இதுல ஒரு கியூரியாசிட்டி இல்ல, யார் வின் பண்ணுவாங்கன்னு மக்கள் ஆர்வமா பார்க்க மாட்டாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக ஆர்வத்தை கிளப்பணுமோ அல்லது வந்துட்டு ஆர்வத்தை கிளப்பி இப்படி கிளப்பி நம்ம பாலாஜியை நம்மளோட விஜய் டிவியின் கண்டுபிடிப்பு அப்படின்னு காட்டணுங்கிறதுக்காக பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. பட் பாலாஜியை ரொம்ப பாசிட்டிவா காமிச்சு ஆரி பிரதர் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட ஸ்கிரீன் டைமை குறைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க. ஃபைனலா சிவானி வெர்சஸ் கேப்ரியலால நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், சிவானி தான் இந்த வாரம் எவிக்ஷன். ஸோ சிவானி வந்துட்டு எவிக்ட் ஆயிட்டாங்க. சிவானி எவிக்ட் ஆன உடனே அவங்க ரொம்ப ரொம்ப அழுதாங்க. ஏன்னா சிவானி வந்துட்டு டே 1ல இருந்து சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, வின் பண்றோமோ இல்லையோ இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல போய் நிக்கணும், ஃபைனல்ஸ்ல போய் இருக்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களால வின் பண்ண முடியல. அதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கு. ஏன்னா லாஸ்ட் டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை மட்டும் பார்க்க முடியல, இவ்வளவு பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு கேண்டிடேட் வந்துட்டு இத்தனை நாளா பாலா மாமா பாலா மாமான்னு பாலாஜி பின்னாடி ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுது. இன்னொரு விஷயம், அவங்க குறும்படம் பார்த்துட்டுனா ரொம்ப கியூட்டா இருந்துச்சு பாக்குறதுக்கே. அவனுக்கு ரொம்ப கியூட்டா நல்லா ஃபன்னியான அந்த ஆஜித்தை கடுப்பேத்துற காமெடியா இருக்கட்டும், அந்த ரைமிங் டைலாக்ஸா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. பட் அதை தவிர பெரிய ஃபைட்ஸோ பெரிய நல்ல ஸ்ட்ராங்கான ஆர்குமெண்ட்ஸோ ஸ்ட்ராங்கான விஷயங்கள் அவங்க பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா லாஸ்ட் வீக் இந்த டிக்கெட் டு ஃபினாலில சிங்கப்பெண்ணு உண்மையாவே நிரூபிச்சுட்டு தான் போயிருக்காங்க. பட் இவ்வளவு அழகா இருக்கு, இவ்வளவு திறமை இருக்கு இந்த விஜய் டிவி பிக் பாஸ் சீசன் 4ல எல்லாரும் என்டர் ஆகும்போது அங்க இருக்கிற 15 16 18 பேர் இருந்திருக்காங்க. 18 கண்டஸ்டன்ஸை கம்பேர் பண்ணும்போது சிவானிக்கு மட்டும்தான் அதிகமான ஃபேன்ஸ் ஃபாலோயிங் இருந்துச்சு. Instagramல மட்டுமே 2.2 மில்லியன் ஃபாலோயர்ஸ் இருந்தாங்க. வேற எந்த ஒரு கண்டஸ்டன்ஸ்க்கும் அவ்வளவு பெரிய ஃபாலோயிங் இல்லவே இல்லை. அவ்வளவு ஃபேன் பேஸை வச்சிருந்த சிவானி என்னெல்லாமோ சாதிச்சிருக்கலாம், என்னெல்லாமோ பண்ணிருக்கலாம். ஏன்னா எவ்வளவு நெகட்டிவிட்டி வந்திருந்தாலும் இங்க ஃபேன்ஸ் இவ்வளவு இருக்கிறவங்க கண்டிப்பா பாசிட்டிவிட்டி கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. ஸ்டில் அவங்க இத்தனை வீக் வரைக்கும் வந்ததுக்கு காரணமே அந்த ஃபேன்ஸ் தான். ஸோ கண்டிப்பா சிவானி மட்டும் கொஞ்சம் ஒரு இன்புட்ஸ் கொடுத்திருந்தாலே இப்போ வேற லெவலில் ஃபைனல்ஸ்ல சாதிச்சிருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. And one more thing, Shivani வந்துட்டு இது வரைக்கும் வாய்ஸ் ரைஸ் பண்ண இடங்கள் எல்லாமே மேக்ஸிமம் தனக்கு நியாயம்னு ஃபீல் பண்றதை மட்டும் தான் பண்றாங்க. அதிகமா இன்ஃபுளுன்ஸ் ஆகாத மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் சம்வேர் பாலாஜியால தன்னோட அறிவுக்கு எட்டாத அளவுல இன்ஃபுளுன்ஸ் ஆகி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பாருங்க, இன்ஃபுளுன்ஸ் பண்ண பாலா ஃபைனல்ஸ்ல இருக்கிறாங்க, இன்ஃபுளுன்ஸ் ஆன சிவானி வெளியே இருக்கிறாங்க. ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் சிவானியோட நிலைமையை இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருந்துச்சு. அவங்க அழும்போது அவங்க தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்க முடியாம ஒரு 19 வயசு உண்மையான ஒரு கிட்டு தான். அந்த ஒரு கிட்டுக்கு வந்துட்டு எவ்வளவு வலிக்குதுங்கிறது ரொம்ப புரிஞ்சுக்க முடிஞ்சுது. கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வந்துட்டு கை நழுவி விட்டுட்டு போயிட்டாங்க. Anyway, let's wish her all the very best for her future endeavours. Shivani வெளியே போனதுக்கு அப்புறம் பாலாஜியும் ரம்யாவும் சிவானியை ரொம்ப மிஸ் பண்ற, அங்க எங்க கூட வருவாங்க இங்க கூட ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி சொல்றாங்க. பட் என்னதான் மிஸ் பண்ணாலும் அவங்க ரெண்டு பேரும் சிவானியோட எவிக்ஷனுக்கு மிக முக்கிய காரணம்ங்கிறத நம்ம மறந்துடவே கூடாது. அதுபோக இப்ப ஃபைனல்ஸ் பாத்துட்டீங்கன்னா 6 பேருமே ஃபைனல்ஸ்க்கு போறதா சொல்றாங்க. எனக்கு அது எவ்வளவுக்கு எவ்வளவு நியாயம்னு எனக்கு தெரியல, எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் ஆஸ் ஆஃப் now எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிட் ஆஃப் the வீக்ல ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் 5 பேரை ஃபைனல்ஸ் கூட்டு போறதா தான் நான் நினைக்கிறேன். But I don't know, big பாஸ்ல வந்துட்டு எந்த நேரமும் எதிர்பாராததை எதிர்பாருங்கள். நம்ம அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் மட்டும் தான் நடக்கவே செய்யும். அந்த மாதிரி இப்ப ஃபைனல்ஸ்ல இருக்கிறவங்களை பார்த்துட்டோம்னா அன்பு கேங்ல தான் அதிகமான பேர் இருக்கிறாங்க. தனி ஒருவனா நம்ம ஆரி பிரதர் மட்டும் இருக்கிறாங்க. இந்த சீன் கேங்ல இருந்து நம்ம பாலாஜியும் ரம்யா பாண்டியனும் இருக்கிறாங்க. அன்பு ஜெயிக்குமா, அன்பு ஜெயிக்கும் நம்புறியா அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில அன்பு ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த அன்பு கேங்ல இருந்து 3 பேர் இருக்கிறது வந்துட்டு உண்மையாவே ஆச்சரியம் அளிக்கிறது. பட் அவங்க 3 பேர்ல வந்துட்டு ரியோலாம் கண்டிப்பா டிசர்விங் தான். சோமசேகர் வந்து எல்லா டாஸ்க்லையும் பெர்ஃபார்ம் பண்றதை பார்க்கும்போது சோமசேகர் கூட டிசர்விங் தான். கேபியும் நிறைய இடத்துல பாயிண்ட்ஸ் வச்சதுனால அவங்களும் டிசர்விங் தான். ஸோ இங்க இருக்கிற ஃபைனல் 6ல வந்துட்டு நம்ம யாரையுமே அன்டிசர்விங்னு சொல்ல முடியாது. பட் சம்வேர் எனக்கு மனசுக்குள்ள எப்பவுமே தோணிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஃபைனல்ஸ்ல கண்டிப்பா அனிதா, சனம் மற்றும் சுரேஷ் சக்கரவர்த்தி இருந்திருந்தா I would be really very happy for this. But இப்பவும் ஒன்றும் பெரிய ஒரு குறைகள் இல்லை. மேபி இந்த சிவானி, ஆஜித், சோம்சேகர், கேபி இவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட இடங்கள் வந்துட்டு அனிதா, சனம், சுரேஷ் சக்கரவர்த்திக்கு கொடுக்கப்பட்டிருந்தா ஷோ கூட இன்னும் கொஞ்சம் சக்சஸ் ஆயிருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். பட் விஜய் டிவி எண்டமால் ஷைன் வந்துட்டு காலகாலமா பிக் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஒரு பிளான்ல அது பண்றாங்கன்னு நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியாது. மேபி அவங்க ரைட்டா இருக்கலாம், அல்லது நம்ம தப்பா இருக்கலாம். மேபி நம்ம ரைட்டா இருக்கலாம், அவங்க தப்பா இருக்கலாம். இனிமே வந்துட்டு ஃபைனல் வீக்கை பார்க்க போறோம். ஃபைனல் வீக் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆர்வமா இருக்க போகுது, இன்னும் எதிர்பாராத சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே ரிவ்யூ பண்றதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் நீங்க ஏதாவது பேசணும், வீடியோக்கு ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும், ஏதாவது டிப்ஸ் கொடுக்கணும், பர்சனலாக நீங்க என்கிட்ட பேசணும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட Instagram ஐடி நான் கீழே கொடுக்குறேன். Instagram நீங்க ஃபாலோ பண்ணி அங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அங்க பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.